இரேசரை பார்த்து பென்சில் கேட்டதா, ஒவ்வொரு முறை நான் செய்கிற தவறுகளையும் அழித்து என்னை சுத்தம் செய்யும் போதெல்லாம் நீ கரைஞ்சி கொண்டே போறியே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவுமே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதாம். அதுக்கு ரேசர் சொன்னதாம், அது என்னோட கடமை, நான் படைக்கப்பட்டதே அதற்காக தான், என்னை கண்டு நீ கவலைப்பட வேணாம், இதில் எனக்கு முழுமையான சந்தோஷம். என்னால் உன் பிழைகள் அழிக்கப்பட்டு நீ திருத்தங்களுடன் முன்னோக்கி சென்றால் அதுவே என்னுடைய வெற்றி, நான் கரைவதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதாம். அந்த ரேசர் வேற யாரும் இல்லைங்க, எங்களோட பெற்றோர் தான். தங்கள் ஆயுள் காலம் முடியும் வரை எங்களுடைய பிழைகளை திருத்தி கொண்டே இருப்பாங்க. நம் மீது இந்த உலகில் பொறாமை கொள்ளாத இரு உள்ளங்கள் அப்படின்னா அது நம்மளோட பெற்றோர்கள் மட்டும்தான். அந்த பெற்றோரை நாங்கள் கனப்படுத்துகிறவர்களாக இருப்போம். வேதவசனம் கூட இப்படியாக சொல்லுகிறது. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், என் மகனே, உன் தாயையும் தகப்பனையும் நீ கனப்படுத்துவாய் என்பதாக. அந்த வசனத்தின்படியாக எங்களுடைய தாயையும் தகப்பனையும் நாங்கள் கனப்படுத்துகிறவர்களாக இருப்போம்.